வணக்கம் அனைவருக்கும். வாழ்க்கையில் நாம் பலமுறை தடுமாறி தோல்விகளை சந்திக்கிறோம். சில சமயங்களில் எதிர்பாராத பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம், சரி செய்ய முடியாத தவறுகளை செய்கிறோம், மேலும் ஏமாற்றமோ அல்லது விரக்தியோ உணர்கிறோம். நான் மீண்டும் எழுந்து நிற்க முடியுமா என்று தவிக்கும் தருணங்கள் உண்டு. ஆனால் நம் இதயத்தின் ஆழத்தில் எப்போதும் புதிதாக தொடங்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது. விழுந்தாலும் கைவிடாமல் மீண்டும் எழுந்து நிற்கும் வலிமை, அதுவே இன்று நம்மை வாழ வைக்கும் உந்து சக்தியாகும். இஸ்ரவேலின் அரசர் சாலமோன் தன் மக்கள் போர், வறட்சி, நோய் போன்ற பல துன்பங்களை சந்திக்கும் போது கடவுளிடம் பிரார்த்தனை செய்து தீர்வு காண வேண்டும் என்று விரும்பினார். யாரேனும் தன் இனத்தவருக்கு தவறு செய்தாலோ அல்லது உம்முடைய மக்கள் இஸ்ரவேல் உமக்கு எதிராக பாவம் செய்தாலோ, ஆண்டவரே, விண்ணிலிருந்து கேளும், மன்னித்து அவர்களை மீட்டெடுப்பாயாக. 1 இராஜாக்கள் 8. இந்த பிரார்த்தனை உண்மையில் நம் அனைவரின் கதையாகும். வாழ்க்கையில் நாம் பெரிய சிறிய தவறுகளை செய்கிறோம், உறவுகளில் தோல்வியடைகிறோம், பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்கிறோம் அல்லது ஆரோக்கியத்தை இழக்கிறோம். சாலமோனின் பிரார்த்தனை இந்த பொதுவான மனித அனுபவங்களை அங்கீகரித்து கடவுளிடம் மீட்பின் சாத்தியத்தை தேடுகிறது. நவீன உளவியல் வலியுறுத்துவது போல பின்னடைவு, அதாவது தோல்விகளுக்கு பிறகு மீண்டும் எழுந்து நிற்கும் திறன் எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். சாலமோனின் பிரார்த்தனை நம் வாழ்வில் இந்த பின்னடைவின் தேவையை வெளிப்படுத்துகிறது. பெரும்பாலும் நம்மை அல்லது மற்றவர்களை மன்னிக்க முடியாமல் நீண்ட நேரம் துன்பப்படுகிறோம். கடந்த கால தவறுகள் அல்லது வலிகளில் சிக்கிக் கொண்டு நிகழ்காலத்தை முழுமையாக வாழ முடியாமல் போகிறோம். ஆனால் சாலமோனின் பிரார்த்தனை நமக்கு நம்பிக்கையை அளிக்கிறது. நம் தவறுகளை ஒப்புக்கொண்டு நம் இதயத்தை மாற்றும்போது கடவுள் நம்மை மன்னித்து புதிய தொடக்கத்தை அளிக்கிறார். இந்த மன்னிப்பும் புதிய தொடக்கமும் இயேசுவில் இன்னும் தெளிவாக வெளிப்படுகிறது. இயேசு நம் பாவங்கள், வலிகள் மற்றும் வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்களை தீர்க்க இந்த பூமிக்கு வந்தார். கடந்த கால தவறுகள் அல்லது துன்பங்களால் இனி நாம் நம்பிக்கையை இழக்க வேண்டியதில்லை. சிலுவையில் இயேசு நம் பாவங்கள் அனைத்தையும் சுமந்து உண்மையான மன்னிப்பு மற்றும் நித்திய மீட்புக்கான பாதையை திறந்தார். விழுந்து காயமடைந்த பிறகு காயம் குணமாக்கி புதிய தோல் வளர்வது போல இயேசுவில் நாம் எந்த பாவங்களை செய்திருந்தாலும், எந்த துன்பங்களை அனுபவித்திருந்தாலும் மீண்டும் தொடங்க எண்ணற்ற இரண்டாவது வாய்ப்புகளை பெறுகிறோம். இந்த மன்னிப்பின் மூலம் கடந்த காலத்தின் சங்கிலிகளிலிருந்து விடுபட்டு சுதந்திரத்தை பெறுகிறோம். மேலும் புதிய வாழ்க்கையை வாழ்வதற்கு வலிமையை பெறுகிறோம். தோல்விகளிலிருந்து கற்று துன்பங்களால் வலிமையடைந்து பின்னடைவை பெறுகிறோம். எனவே இப்போது வாழ்க்கையின் பாரத்தால் அழுத்தப்பட்டிருந்தாலோ அல்லது கடந்த கால தவறுகளால் வேதனையடைந்திருந்தாலோ இதை நினைவில் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவில் நாம் எப்போதும் மன்னிக்கப்பட்டு மீண்டும் தொடங்கலாம். நாம் பரிபூரணமானவர்கள் இல்லை, ஆனால் தரையில் வீழ்ந்து கிடக்க வேண்டியதில்லை. மீண்டும் எழுந்து நிற்கும் அற்புதமான வாக்குறுதி நமக்காக காத்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் மீட்பின் வாக்குறுதியும் மீண்டும் எழுந்து நிற்கும் வலிமையும் நிறைந்திருக்க வேண்டுமென பிரார்த்திக்கிறேன்.